அவர் அப்படி சொல்லவே இல்லை. அவர் ரொம்ப தெளிவா அதே கான்கிளேவ்ல சொல்றாரு, ஜனவரி பிரதமர் போகல அப்படிங்கிறதுக்கு பதிலாக அவர் இந்த மணிப்பூர் கலவர செய்தி வருது, நம்ம பாக்குறோம், அந்த போர்ட்டல்ல அப்லோட் பண்ணவங்களையே அப்பாயிண்ட் பண்ணி உங்களுடைய ஸ்லோகனே என்ன அப்படின்னா, நாடு முதல், கட்சி இரண்டாவது, தனி மனிதர் மூன்றாவது. காங்கிரஸ் இதுவரைக்கும் தமிழகத்துல என்ன விதமான ஏதாவது செஞ்சு இந்த பிஜேபிக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ண முடியாதா?
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அன்பு ஒன் வாய்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் நெறியாளர், கல்வியாளர், எழுத்தாளர், பேச்சாளர் என பலமுக தன்மை கொண்டவராக இருந்தாலும் நம்மிடையே இன்று பாஜகவின் மாநில பொருளாதார பிரிவு மாநில அமைப்பாளர் என்ற நிர்வாகியாக நம்மிடையே இன்று வந்திருப்பவர் திருமதி முனைவர் ஆர் காயத்ரி சுரேஷ் அவங்க. அவங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். மேம் வணக்கம். மேம், மேம், அரசியல் களமே யங்ஸ்டர்ஸால நிரம்பி இருக்கிறது.
வணக்கம்.
vijay ஒரு பக்கம் உங்க vijay நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை சந்திக்க போறாரு. இன்னொரு பக்கம் தேமுதிக கூட விஜய் பிரபாகரன் மக்களை சந்திச்சுட்டு இருக்காங்க பிரேமலதா அவர்களுடன். மற்றொரு பக்கம் புறம் உதயநிதி தன்னோட பிளானிங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஆனா நீங்க மட்டும் பாஜகவினுடைய முகமாக அறியப்பட்ட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவ்வளவு வேகமா ஒரு செயல்பாடு இருக்கும்போது அவரை அமைதியா உட்கார வச்சிருக்கீங்களே, ஏன் மேம்?
அதற்கு நான் பதில் சொல்றதை விட இந்தியா டுடேயோடைய ஒரு கான்க்ளேவ்ல அவரே பதில் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா நான் ஒரு காரியகர்த்தா, எதிரிய வந்து எப்படி வீழ்த்தணும் அப்படிங்கிறது வந்து தலைமைக்கு தெரியும். சோ தலைமை எப்படி வியூகம் வகுக்குதோ அந்த வியூகத்துக்கு இணங்க செயல்படுவதுதான் ஒரு காரியகர்த்தாவோட வேலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா பிஜேபியில மட்டும் நீங்க பாப்பீங்க, அது வந்து காங்கிரஸ் மாதிரியோ திமுக மாதிரியோ குடும்ப கட்சி கிடையாது. நாட்டினுடைய நலன் தான் எங்களுடைய ஸ்லோகனே. என்ன அப்படின்னா, நாடு முதல், கட்சி இரண்டாவது, தனி மனிதர் மூன்றாவது. இது நன்கு தெரிஞ்சுதான் IPS ஆக இருந்தவர் 10 வருஷம் சிங்கம்னு பேர் எடுத்தவர் அந்த பதவியை விட்டுட்டு இது பொறுப்பு, அது பதவி, இது பொறுப்பு, இந்த பொறுப்புக்கு அவர் வந்திருக்கிறாரு. அப்போ அவர் மிக மிக தெளிவாக தன்னை தயார்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார். அதனாலதான் அவர் சொல்றாரு, தலைமைக்கு தெரியும் என்னை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு காரியகர்த்தாவாக நான் களத்துல இருக்கிறேன். இன்னைக்கு 234 தொகுதிக்கும் அவரால போய் மக்களுக்காக, இந்த நாட்டுக்காக, பிஜேபி கட்சிக்காக அவரால் பேச முடியும். ஆனால் அவர் ஒரு தலைவராக இருந்தால் ஒரு 20 இடம் 50 இடம் அந்த மாதிரி போக முடியும். சோ எனக்கு இது வீரியமாக செயல்படுவதற்கு இது ஒரு நேரம். ஏன்னா நிறைய அவர் வந்து நீங்க தலைமை பொறுப்புல இருந்து அவர் மாறும் பொழுதே அவர்கிட்ட கேட்ட கேள்விக்கு வந்து அவர் சொன்னாரு, இது வரைக்கும் எனக்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது, இப்படிதான் பேசணும், இந்த மாதிரி தான் பேசணும், இவ்வளவுதான் பேசணும்ட்டு. ஆனால் நான் வந்து இனிமே சிக்ஸர் அடிச்சு பேசலாம், யாரும் என்ன கேட்க முடியாது. நீங்க பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு அவ்வளவு தூரம் அவர் வந்து உங்களுக்கு அறிக்கை மூலமாகவும் பேட்டிகள் மூலமாகவும் தொடர்ந்து அவர் பேசிக்கிட்டே தான் இருக்கிறாரு. சோ எலெக்ஷன் ஷெட்யூல் வரும் பொழுது அவர் எல்லா தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் செய்வார். சோ அப்ப அதெல்லாம் வந்து கட்சிக்கு தெரியும். கட்சிக்கு வந்து தலைமைக்கு தெரியாம இங்க வேற எதுவுமே நடக்கிறது இல்ல. அவரும் தன்னை அதற்காக தான் தயார்படுத்திக்கிறாங்க. இங்க இருக்கிற மத்தவங்க நம்ம வந்து தூண்டி விடுறது இல்ல, கட்சியை அவர் பிளந்துட்டாரு, இன்னொரு கட்சியை ஆரம்பிக்க போறாரு, ஒரு பத்திரிகையாளர் சொல்றாரு dmk டீல் போட்டாரு, அதனாலதான் சொல்றாரு ஆன்டி இன்கம்பன்சி வந்து இப்ப பேச வேண்டாம்னு சொல்லிட்டு. அவர் அப்படி சொல்லவே இல்லை. அவர் ரொம்ப தெளிவா அதே கான்கிளேவ்ல சொல்றாரு, ஜனவரிக்கு மேல நம்ம இதை எடுத்துட்டு போனாதான் மக்களுக்கு, ஏன்னா நம்ம தமிழக மக்களுக்கு மறதி ரொம்ப ஜாஸ்தி. எஸ்பெஷலி நீங்க எங்க நாங்க இருக்கிற சென்னை மாதிரி இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் மழை காலங்கள்ல எவ்வளவு பேர் வந்து தண்ணியில தத்தளிக்கிறோம், வீட்டுக்குள்ள தண்ணி வருது, தண்ணி தேங்கி நிக்குது, பள்ளத்துல விழுந்து செத்து போறது இருக்கு. ஆனால் அவங்க கிட்ட கேளுங்க, சென்னை எங்கள் கோட்டைன்பாங்க, சென்னையில அவங்களுக்கு தான் ஓட்டு விழுகும். அப்படி இருக்குன்னு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மக்கள் வந்து படுற கஷ்டத்தை கூட ஏதோ ஒரு காரணத்துக்காக மறந்து போற சூழ்நிலை இருக்கு. அப்போ அதை சரியான சமயத்தில் ஞாபகப்படுத்தி அந்த டெம்போவை வந்து கரெக்டா வைக்கிறது தான் அப்ப வந்து அதை சொல்லும் போதுதான் சரியா இருக்குன்றாரு. இதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டியது. அவர் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. மற்றவர்கள் எப்படி குட்டைய குழப்பணும் அப்படின்னு நினைச்சாலும் அது எங்களுடைய கட்சியில நடக்கவே நடக்காது.
இவ்ளோ தெளிவா அவர் இருக்காருன்னு சொல்றீங்க. ஆனா இரண்டு முறை, ஒரு முறை வந்து அவருக்கு ஸ்பெசிபிக்கா பாஜக நிர்வாகிகள் கூட்டத்துக்கு அழைப்பு கொடுக்கப்பட்ட போது அவரை வந்து திருமணம் அப்படிங்கிற ஒரு ஒற்றை சொல்லை காரணம் காட்டி நிராகரித்ததும், தற்போது இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவராக நியமித்திருக்கும், அதாவது அவர் வந்து பொறுப்பேற்றிருக்கும் திரு CPR அவர்களினுடைய அந்த ஃபங்க்ஷனுக்கு போகாததும் எதை காட்டுகிறது?
சோ ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா சிவனோட கல்யாணம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வடதிசை வந்து அவருடைய கல்யாணத்துக்காக அத்தனை பேரும் அங்க போகும்பொழுது தென் திசை தாழ்ந்து போகும் பொழுது அகத்தியரை வந்து சிவன் சொல்லுவாரு, நீ வந்து தென் தமிழகம் போப்பா, நீ ஒருத்தன் நின்னாலே அந்த இடத்துல வந்து ஈக்குவல் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து அகத்தியருக்கு வந்து சிவனுக்கு வந்து அகத்தியரை பிடிக்காது, இல்ல அகத்தியர் வந்து சிவனை பார்க்க முடியல, பார்க்க கூடாது அப்படின்னு நினைச்சிட்டாரு, அப்படி கிடையாது. அப்ப சிவன் சொல்லுவாரு, நான் எல்லாருக்கும் இங்க காட்சி தரேன், நீ அங்கிருந்தே என்ன பாருன்னு சொல்லுவாரு. அந்த போல நீங்க வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் வந்து அவர்களுடைய தாயார் இறந்து போனப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, யாரும் இங்க வரக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு 1 ஹவருக்குள்ள அந்த ஈமக்கிரியைகளை முடிச்சுட்டு அவர் அரசு வேலைகளை பார்க்குவதற்கு போனாங்க. சோ இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து பிஜேபியை பொறுத்த வரைக்கும் கட்சி என்ன பணி கொடுக்குதோ அந்த பணியை செய்யறதுதான் அவர்களுடைய வேலை. அப்போ கட்சி வந்து கட்சிக்காரர்களுடைய திருமணமாக இருக்கலாம், இல்ல கட்சியில உள்ள வேற ஒரு வேலையாக இருக்கலாம். அப்ப நியமிக்கப்பட்ட வேலையை நீங்க செய்யறதுதான் உங்களோடது. அப்போ அதனால கூட அவர் வந்து சொல்லி இருந்திருக்கலாம். ஏன்னா நம்மளுடைய கட்சி நிர்வாகி பத்திரிகையில பேர் போட்டிருப்பான், அண்ணன் நம்ம வீட்டுக்கு வருவாரு. ஏன்னா அவங்களை பொறுத்த வரைக்கும் annamalai வந்து பிஜேபியால் நியமிக்கப்பட்டவர். நீங்க அததான் நீங்க திரும்ப திரும்ப ஞாபகம் வச்சுக்கணும். என்னன்னா அவரை கொண்டு வந்தது பிஜேபி கட்சி. தமிழகத்துல வந்து annamalai யாருன்னு 5 வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாது. பிஜேபி தான் அவரை இங்க கொண்டு வந்தது. அப்ப அவங்களுக்கு தெரியும்ல. அப்ப அந்த பிஜேபி வேண்டான்னு நினைச்சிட்டு இங்க இருப்பாரா? அதுவும் அவர்கள் ஒரே ஊர்க்காரர்கள். நீங்க அதை யோசிச்சு பார்க்கணும். இந்த தமிழர்களுக்காக தான் இவருக்கு ஓட்டு போடுங்கன்னு அவர் சொன்னாரு. நீங்க வந்து எல்லா கட்சி மனமாட்சிங்களையும் எடுத்துட்டு ஒரு தமிழருக்காக ஓட்டு போடணும்னு எல்லார்கிட்டையும் அவருக்காக சொன்னவரும் அவர் தான். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் செய்யணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஏதாவது செஞ்சு இந்த பிஜேபிக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ண முடியாதா? இல்ல கூட்டணியில இருந்து இவங்களை பிச்சு எடுக்க முடியாதா? இல்ல இவங்களுக்குள்ளார சண்டையை உண்டு பண்ண முடியாதா? இது எல்லாம் எதிர்கட்சிகள் நினைக்கலாம். எதிர்கட்சிகளை வந்து காசு கொடுத்து விலைக்கு வாங்கிய ஊடகங்கள் நினைக்கலாம். அரசியல் விமர்சகர்கள், ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிற பேர்ல முழுக்க முழுக்க திமுகக்காக வேலை செய்யறவங்க நினைக்கலாம். ஆனால் பிஜேபியில உண்மையான காரியகர்த்தாக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் எப்ப என்ன எந்த வேலை செய்யணும், யாரை செய்ய வைக்கணும், யாரை வந்து எதற்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியும். அதன் தான் நடக்குமே தவிர இவர்களுடைய எண்ணம் என்னைக்குமே ஈடேறாது.
கிட்டத்தட்ட 4 வருடங்களுக்கு மேலாக மணிப்பூர்ல பிரச்சனை இருப்பதை நம்ம பாக்குறோம். அவங்க வந்து ரீசெண்டா சரண்டர் பண்ணதையும் நம்ம பாக்குறோம். அப்பெல்லாம் போகாம இப்பவாது பிரதமர் போறாரேன்னு சந்தோஷப்படுறதா, இல்லைன்னா ஏன் இவ்வளவு தாமதம்னு கேக்குறதா மேம்?
ஆக்சுவலா ஏன் பிரதமர் போகல அப்படிங்கிறதுக்கு பதிலாக அவர் இந்த மணிப்பூர் கலவரம் ஸ்டாப் ஆறதுக்கு என்ன செஞ்சாருங்கிறத நம்ம யோசிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன், ஒரு நிலச்சரிவு வருதுங்க. அங்க முதல்ல போறவங்க பேரிடர் மீட்பு குழுவினரா இல்ல அமைச்சர் போகணுமா? யார் போகணும் நீங்க சொல்லுங்க.
பேரிடர் மீட்பு குழுவினர் போகணும்.
ஏன் அதை போகணும்னு சொல்றோம்னா அவங்களாலதான் அந்த செயலை செய்ய முடியும். நீங்க இப்ப அந்த அமைச்சர் அங்க போனாரு அப்படின்னா அந்த அமைச்சருடைய ஷெட்யூல் பார்க்கணும், அவருடைய பந்தோபஸ்துக்கு ஆள் அனுப்பணும், அங்க மத்தவங்க வரவிடாம பார்க்கணும். அந்த அந்த வந்துட்டு போற கேயாசுக்குள்ளார உங்களுக்கு வந்து அங்க நடைபெற வேண்டிய பணிகள் நடக்காம போகும். அப்போ நம்ம இதுல இன்னொன்னு நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது, மணிப்பூர் கலவரம் அப்படிங்கிறது இரண்டு இனக்குழுக்களுக்கு இடையே நடக்கக்கூடியது. இது அரசியல்வாதிகளுக்கு இடையே நடக்கக்கூடியது அல்ல. அங்க இருக்கிற மக்கள், அவங்கதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள், அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இடையே நடக்கக்கூடியது. இதுல அந்த பிரச்சனை வருவதற்கு மூல காரணம் என்ன அப்படிங்கறத இன்னைக்கு எப்படி தமிழ்நாட்டுல நீட் எதனால வந்தது, ஏன் இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் நீட்டை நடத்துது அப்படின்னா இப்ப சொல்லுவாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நீட்டை நடத்துது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நீட்டை நடத்துதுன்னு. ஆனால் நம்ம மறக்க கூடாதது, இதனை தொடங்கி வச்சது வந்து dmk. ஏன்னா அந்த அமைச்சர் தான் அதுல வந்து ஃபர்ஸ்ட் அத இருந்தது வந்து காங்கிரஸ் அமைச்சரவை. அதற்கு பிறகு சுப்ரீம் கோர்ட் வந்து உங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்குது, கண்டிப்பாக இதை நடத்தணும்ட்டு. அதே போல இந்த இன மக்களுக்கு எந்த கம்யூனிட்டியில கொடுக்கணும் அப்படிங்கிறத சுப்ரீம் கோர்ட் சொன்னதுனாலதான் அதை அமல்படுத்துவதற்காக மணிப்பூர் முயன்றது. இதை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். இதே தமிழகத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, தேவேந்திர குல வேளாளர்கள் இன்னைக்கு சொல்றாங்க, எங்களை வந்து எஸ்சி பட்டியலினத்துல இருந்து எங்களை எடுத்துருங்க. அப்போ இங்க வந்து நம்ம அவங்க சாதாரணமா கோரிக்கையா சொல்றாங்க, பேசுறாங்க, எல்லாம் செய்யறாங்க. அங்க அது இனக்குழுக்களாக பிரிஞ்சு பிரச்சனை நடக்குது, அவர்களுக்கு ஆயுதம் எல்லாம் சப்ளை பண்றாங்கன்றத பாக்குறோம், வன்முறை வெடிக்குது. நடக்கலன்னா நான் சொல்லல, அவர்கள் செஞ்சது சரின்னு நான் சொல்லல. ஆனால் நீங்க நடந்துருச்சு, நடந்த பிறகு அதை ஸ்டாப் பண்றதுக்கு, ஏன்னா இது direction given by Supreme Court, அதை நாம முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடக்குது. அவர்களுக்கு எங்கெல்லாம் இந்த ஆயுதம் எங்கெல்லாம் கிடைக்குதோ அந்த வழியெல்லாம் ஸ்டாப் பண்றாங்க. இன்னொன்னு மறக்க கூடாத விஷயம் வந்து மணிப்பூர்ல தான் வந்து உங்களுக்கு அந்த ஹெராயின் மாதிரியான கஞ்சா செடி பயிரிடுதல் மிக அதிகமாக இருந்தது. பிஜேபி வந்த பிறகுதான் கிலோ கணக்குல 2000 கிலோ 3000 கிலோன்னு டன்னு டன்னாக அந்த இதை ஃபுல்லா எரிச்சு அதன் மூலமாக ஆயுத குழுக்களுக்கு பணம் போறது ஸ்டாப் ஆச்சு. அதுல வந்த பிரச்சனையும் இது. ஏன்னா இது வந்து ஒரு பிரச்சனை மட்டும் இல்ல, கண்டினியூஸா இது வந்து ஒரு செயினான பிரச்சனை. அப்போ ஒவ்வொரு கன்னியாக கட் பண்ணி இன்னைக்கு அந்த போராட்ட குழுக்களை சுருக்கி அவர்கள் நீங்க உங்களுக்கு ரீஹாபிலிட்டேட் பண்ணணுமா, நீ உன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் கொடு, அதற்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்தலாங்க கூடிய அளவிற்கு இங்க கொண்டு வந்து அதை ஸ்டாப் பண்ணி இன்னைக்கு அங்க ஒரு ரீஹாபிலிட்டேஷன் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அந்த ரீஹாபிலிட்டேஷனை ஊக்குவிப்பதற்காக ஒரு பிரதமர் அங்க போகலாம். அதுவரையில் அதை சரி செய்வதற்குரிய பணியை அவர் செய்தார். அதை தான் நாம பார்க்கணும்.
தொடர்ந்து இங்க தமிழகத்தின் எம்பி திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் ஒரு உண்ணாவிரத போராட்டம் இருந்தாரு. நிதி வந்து மத்திய அரசு கொடுக்கல, குறிப்பா கல்வி நிதி, PM Sri அந்த நிதி. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த உண்ணாவிரத போராட்டம் வந்து ஏன் வந்து இவ்வளவு தூரம் நடைபெற்று வருகிறது? நீங்க நிறைய இடத்துல சொல்லியிருந்தா கூட கரெக்டான விளக்கம் வேண்டும் மேடம். இவ்வளவு உண்ணாவிரத போராட்டம் ஒரு எம்பி நடத்துறாருன்னா அப்ப அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்ல.
கண்டிப்பா இருக்கு. எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னன்னா எள்ளு எண்ணெய்க்கு காயுதுன்னா எலி புழுக்கையும் ஏன் காயுதுன்னு நம்ம யோசிக்கணும் அப்படின்ட்டு. இல்லைன்னா ஆதாயம் இல்லாத சட்டி ஆத்தோட போக மாட்டான்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அப்ப அதுல அவருக்கு என்ன ஆதாயம் அப்படிங்கிறத நீங்க பாக்கணும். ஏன்னா காங்கிரஸ் இதுவரைக்கும் தமிழகத்துல என்ன விதமான போராட்டத்தை முன்னெடுத்திருக்குன்றத நீங்க பாக்கணும். KS அழகிரி அவர்கள் வந்து மத்திய அரசுக்கு எதிராக ரயில்வே ஸ்டேஷன்ல 4 பேரோட நின்னு போய் போராடினாரு. அதை நம்ம மறந்துடக்கூடாது. ஓகேயா? இவங்க எதுக்கு போராடுவாங்க, எத்தனை பேர் போராடுவாங்கலாம் தெரியும். இன்னைக்கு ஏன் சசிகாந்த் செந்தில் அதை செய்கிறார் அப்படின்னா, இன்னைக்கு அவர் மேல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஒண்ணு விழுந்திருக்குது. அந்த குற்றச்சாட்டை மடைமாற்றம் செய்வதற்கு, ஏன்னா நீங்க இதை செய்யணும். நான் முதல்ல இருந்தே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, அது நீட்டு கேஸா இருக்கட்டும் இதா இருக்கட்டும், நேர கோர்ட்டுக்கு போகணும்ட்டு. ஏன்னா தமிழக அரசும் சொல்லிச்சு சட்டப்படி நாங்க எப்படி அதை வாங்கணுமோ நாங்க அதை வாங்கிக்குவோம்னு சொல்லிதான் கோர்ட்டுக்கு போய் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. சுப்ரீம் கோர்ட் கேள்விகள் கேட்டிருக்குது, நாங்க பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம், மத்திய அரசு பதில் சொல்லிக்கிட்டு இருக்குது. நீ வந்து இந்த ஸ்கீமுக்கு மட்டும் கொடுக்கலையா, இல்ல மொத்த பணத்தையுமே நிப்பாட்டி வச்சியா அப்படின்லாம் கேக்குது. நான் சொல்றேன், இன்னைக்கு ஸ்பெஷல் டீச்சர்ஸ் அப்படின்னு வந்து ஸ்பெஷல் டீச்சர்ஸுக்காக போட்ட அந்த ஸ்கீமுக்குள்ள பணத்தை வந்து இங்க டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர்ஸா டீச்சர்ஸ வந்து டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர்ஸா அப்பாயிண்ட் பண்ணி அவர்களை டீச்சர்ஸாக காமித்ததாக பத்திரிகைகள்ல செய்தி வருது, நம்ம பாக்குறோம். அந்த போர்ட்டல்ல அப்லோட் பண்ணவங்களையே அப்பாயிண்ட் பண்ணி அவர்களை ஸ்பெஷல் டீச்சர்ஸாக காண்பித்து அந்த பணத்தை வந்து யூட்டிலைஸ் பண்ணிருக்காங்கன்னு. அதே போல ஐசிடின்னு சொல்லக்கூடிய ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸுக்கு வந்து 2 இயர்ஸ் பிஃபோர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் காசு கொடுக்குது. இன்னி வரைக்கும் எத்தனை பள்ளிக்கூடங்கள்ல நீங்க அதை வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்கன்றதை நீங்க சொல்லுங்க. அப்போ இத வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக கோர்ட்ல கேஸ் போடுது. கேஸ்ல வந்து சுப்ரீம் கோர்ட்ல கேக்குறாங்க. இந்த தரவுகளை எல்லாம் சுப்ரீம் கோர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க தனிப்பட்ட முறையில வந்து உண்ணாவிரதம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஏதோ ஒரு பின்னணி, அந்த பின்னணி என்ன அப்படிங்கிறது கோர்ட்டு தான் சொல்ல முடியும். ஏன்னா நாம வந்து பத்திரிகைகள் சொல்ற மாதிரி நீ குற்றவாளின்னு நம்ம சொல்ல முடியாது அந்த கேஸ் விஷயத்தை பொறுத்த வரைக்கும். சோ அது என்ன உண்மை என்னன்றது மக்களுக்கு தெரியட்டும். அப்பொழுது தன்னை புனிதவானாக காமிச்சு கொள்றதற்கு அவர் அதை செய்யறார்.
இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி பேசலாம் மேம். நன்றி, வணக்கம். Thank you.
One voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.